ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். எந்த வகை நிலமாக இருந்தாலும் இயற்கை விவசாயம் பண்ணும்போது திரவங்களை ஐம்பது சதவீதம் தான் நம்பணும். அது இயற்கை வழி திரவமோ உயிர் வழி திரவமோ ஐம்பது சதவீதம் தான் நம்பணும். மீதமுள்ள இருபத்தைந்து சதவீதம் என்ன அப்படின்னா, வேலியை சுற்றி பத்தடிக்கு ஒரு ஆமணக்கு விதையை நடணும், பத்து சென்டிமீட்டருக்கு ஒரு தட்டை பயிர் நடணும். எந்த பயிராக இருந்தாலும் நடணும். காய்கறி பயிர்னா கண்டிப்பாக நடணும். பழங்கள் மலர் சாகுபடினா கண்டிப்பாக நடணும். அது பண்ணினீங்கனாலே ஒரு இருபத்தைந்து சதவீதம் பிரச்சனை போயிடும். இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் மஞ்சள் நிற ஒட்டு மட்டை. செடி இந்த ஒசரம் அப்படின்னா பாதி உள்ளே இருக்கணும், பாதி வெளியே இருக்கிற மாதிரி அட்டையை நிற்க வைக்கணும். பாதி கீழே இருக்கணும், பாதி மேலே இருக்கணும். இந்த ஹைட்டில் வைக்கணும். அதே மாதிரி சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய விளக்கு பொரிய சாயந்தரம் ஆறுலேருந்து ஒம்போதரை மணி வரலும் எரிய விடலாம். இது ஒரு இருபத்தைந்து சதவீத பாதுகாப்பாக தரும். இது மூணு செஞ்சாதான் நூறு சதவீத பாதுகாப்பு. கெமிக்கல் அடித்தவங்களுக்கும் சரியாகாது. நல்லா கவனித்து பார்த்துருப்பீங்க. அவங்களும் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஏன் அடிக்கிறாங்க? எந்த பொருள் அது எவ்வளவு நாள் அது வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால தான் அவங்க திருப்பி திருப்பி அடிக்கிறாங்க. புரியுதுங்களா? அதே நேரத்தில் நம்ம செய்கிறோம்னா பத்தில் ஒரு பங்கு பணம் தான் நம்ம செலவழிக்கிறோம். பத்தில் ஒரு பங்கு பணம் செலவழிக்கும் போது அந்த செலவில் இந்த மூணையும் செஞ்சால் முழுமையான லாபம் பெறலாம். இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. எந்தெந்த விஷயத்துக்கு செலவு பண்ணணுமோ அதை செலவு பண்ணணும். எதுலெல்லாம் செலவு பண்ணக்கூடாதோ அதை செலவு பண்ணக்கூடாது. செலவு பண்ண வேண்டியதுக்கு செலவு பண்ணலைன்னா நம்ம மாட்டிக்குவோம். அதே மாதிரி விவசாயத்தில் எந்தெந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாதோ அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. அதிகமான தண்ணி கொடுக்கறது, தப்பான விதைகளை தேர்ந்தெடுக்கிறது, பூச்சி மருந்து அடிக்காமல் இருக்கிறது, நோய்க்கு வேணுங்கிற கவனம் செலுத்தாமல் இருக்கிறது, மண்ணுக்கு வேணுங்கிற சத்துக்கள் கொடுக்காம இருக்கிறது, அதெல்லாம் விட முக்கியம் நம்ம எங்கே விற்க போகிறோம்னு தெரியாமல் இருக்கிறது. காலையில் ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா, நான் இயற்கை வழியில் செஞ்சுட்டேன், எங்கே கொண்டு போய் விற்கிறேன்னு தெரில. அப்படியே இங்கே உட்காந்துருக்கவங்கள்ட்ட கேட்குறேன், ஒட்டஞ்சத்திரத்தில் எத்தனை வியாபாரிகள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? யாரோ ஒரு பத்து பேரோட ஃபோன் நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா? கோயம்பேடில் மொத்தம் எத்தனை வியாபாரிகள் இருக்காங்க, அதில் அவங்களோட ஒரு பத்து நம்பர் இருக்கா நம்மகிட்ட? உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பூ சந்தை, உழவர் சந்தை, மொத்த மார்க்கெட்டு, அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைநகரத்தில் இருக்க மார்க்கெட்டு, அதில் இருக்க யாரோ ஒரு பத்து விவசாய வியாபாரியோட நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள் மாவட்டத்தோட வேளாண் விற்பனைத்துறை அதிகாரியோட ஃபோன் நம்பர் இருக்கா? ஏஏஓவோட ஃபோன் நம்பர் இருக்கா? லாரியில் குட்டி யானையில் எத்தனை பேர் உங்கள் கிராமத்திலேருந்து கிரா காய்கறிகளை எடுத்துகிட்டு போய் திருச்சி சந்தையில், கள்ளக்குறிச்சி சந்தையில் போட்டுட்டு வர்றாங்க? அந்த டாடா ஏஸ் கொண்டு போகக்கூடிய அந்த லாரிக்காரங்களோட நம்பர் உங்கள்கிட்ட இருக்கா?
எத்தனை ஏற்றுமதியாளர்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்காங்கன்னு தெரியும் உங்களுக்கு தெரியுமா? மக்காச்சோளம் எத்தனை இடத்துல தமிழ்நாட்டில் விற்பனை இருக்குது? மொத்த விற்பனை மொத்தமாக வாங்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? அதோடைய தொலைபேசி எண்கள் தெரியுமா? இந்த ஒரு ஐயா சொன்னாங்க, நான் பெரம்பலூரில் இருக்கேன், விற்க தெரியாமல் விற்றேன், கொடுக்க தெரியாமல் கொடுத்தேன், இயற்கை விவசாயம் பண்ணியும் கொடுக்க முடியல, யாருக்கு விற்க போகிறோம்னே தெரியாமல் நான் இந்த இந்த ரூமுக்குள்ளே இந்த பொருளை வச்சுருந்து யார் நான் அவங்களா வந்தால் வாங்குவாங்க. நாற்பத்தொம்போது லட்சம் விவசாயிகள் இருக்காங்க தமிழ்நாட்டில். பாரம்பரிய நெல் போட்டேன் விற்கலைன்னு நாங்கள் ஒருத்தங்க. நல்லா அப்படியே யோசிச்சு பாருங்கள், தமிழ்நாட்டில் இவ்வளவு அரிசிக்கு மண்டி இருக்குது. இருபத்தஞ்சு கிலோ மூட்டை வச்சு மண்டி இருக்குது. ஒரு கிலோ அரிசி உள்ள பாக்கெட் இருக்குது. தூயமல்லி பாக்கெட் இருக்கா? ஒரு கிலோவில் இருபத்தஞ்சு கிலோவில் தூயமல்லி இருக்கா? கருங்குருவை இருக்கா? கருப்பு கவுனி இருக்கா? மாப்பிள்ளை சம்பா இருக்கா? ஏன் இல்லை? எனக்கு வாங்கணும்னு ஆசை இருக்குங்க, என்கிட்ட விற்கலை இல்லை. நீங்கள் நீங்கள் எங்கே விற்கிறீங்கன்னே யாருக்கும் தெரியாதுல்ல. கையில் எல்லாருமே மொபைல் வச்சுருக்கோம். அது ஒரு கம்ப்யூட்டருக்கு ரெண்டு கம்ப்யூட்டருக்கு இணையானது ஒவ்வொரு மொபைலும். அதை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். நம்ம ரீல்ஸ் மட்டும்தான் பார்க்குறோம். கொஞ்சம் தயவுசெய்து ஃபோன் நம்பர் வாங்குங்க, தெரிலனா கேளுங்க. குழுவில் நாங்கள் அப்பப்போ போடக்கூடிய நம்பர்களை சேவ் பண்ணுங்கள்.